Let food be thy medicine and medicine be thy food. இது ஒரு ஆயுர்வேதிக் கான்செப்ட், ஐயாயிரம் வருடங்களுக்கு மேலான ஒரு கான்செப்ட். Healthy longevity அல்லது ரிவர்ஸ் ஏஜிங், வயதான காலத்திலும் இளமையோடு இருப்பது எப்படி, இதுதான் எல்லாருடைய ஆசை. இதுக்காக எவ்வளவோ ரிசர்ச் போயிட்டுருக்கு. ஸோ இதை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ நிதானமான ஒரு பாசிட்டிவ் மென்டல் மேக்கப் ஃபஸ்ட். அதுக்கு அடுத்தது என்னது? ஃபுட்டு. வயதான காலத்தில் ஃபுட்டு சுருக்க வேண்டும். ஆட்டோஃபேஜின்னு ஒரு கான்செப்ட், நொபல் பரிசு வின்னிங் கான்செப்ட் இருக்குது. நம்ம உடம்பு வயதான காலத்தில் நம்ம உடம்புல ஒரு பத்தாயிரம் கேன்சர் செல்ஸ் அது டெய்லி உண்டாகும். வயதான cells, senescent cells, zombie cells இப்படிலாம் இருக்குது. இந்த செல்ஸை வந்து அழிக்கப்பட வேண்டும். இல்லை இது ஒரு சோர்ஸ் ஆஃப் ஏஜிங், க்ரானிக் இன்ஃப்ளமேஷனுக்கு வழிவகுக்கும். ஸோ இந்த செல்ஸ் எல்லாம், இதுக்கு மேலே பாக்டீரியா இருக்குது, கிருமிகள் இருக்குது, டேமேஜ்டு செல்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாம் டேமேஜ்டு டிஎன்ஏ இருக்குது. ஸோ இது எல்லாமே வேண்டாத விஷயங்கள் அழிக்கப்பட வேண்டும். நம்ம வீட் நம்ம ஒரு வீட்டில் இருக்கோம். அந்த வீட்டில் வந்து வேண்டாததெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி கார்பேஜ் எல்லாம் கொண்டு போய் வெளியே கொட்டுவோம். அப்போ தானே அந்த வீடு நல்லாயிருக்கும், ஒரு ஒரு கண்ட்ரி நல்லாயிருக்கும், ஒரு சிட்டி நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம உடம்பில் வேண்டாத விஷயங்கள், கழிவுகள் அகற்றப்பட வேண்டும். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கார்பன் டை ஆக்சைடு, ஆக்சிஜன் உள்ளே போகணும், கார்பன் டை ஆக்சைடு வெளியே வரணும். நம்ம ப்ரீதிங்கில் யூரின் மூலமாக நம்ம த வேண்டாத கழிவுகள் அந்த நீரில் வெளியேறணும், டாக்ஸின்ஸ் உடம்புலேருந்து வெளியேறணும். அதற்கப்புறம் நம்ம ஜெரித்து அந்த ஜெரித்து வேண்டாத விஷயங்கள் வெளியேற வேண்டும். இதெல்லாம் நம்ம நிறைய பேருக்கு தெரியும். ஸோ ஆட்டோஃபேஜியில் நம்மளுடைய உடம்பில் வேண்டாத செல்கள் இது எங்கே போய் கொட்ட முடியும்? ஜெரிமானம் ஆகணும். பாடியே அதை ஈட் பண்ணிடுது, நம்ம பாடி அதை ஜெரிக்குது. எப்போ எஃபிஷியண்ட்டாக ஜெரிக்குது? இதுக்கு தான் ஆட்டோஃபேஜின்னு பேர். தானே தன்னை உண்ணும் ஆட்டோஃபேஜி. ஸோ வேண்டாத விஷயங்களை நம்ம உடம்பே, நம்ம மேக்ரோஃபேஜஸே, நம்மளுடைய ஜாயன்ட் செல்ஸே இது போய் அந்த வேண்டாத விஷயங்களை ஜீரணித்து விடுகிறது. இது எப்போ நடக்கும்? சாப்பாடு குறைவாக இருக்கும்போது தான் நடக்கும். நீங்கள் நிறைய வயிறு முட்டை சாப்பிட்டு ஐயோ இன்னும் சாப்பிடணுமே இன்னும் சாப்பிடணுமே, சில வயதானவர்கள் அந்த தப்பை பண்ணுறீங்க. எனக்கு தெம்பு இல்லை, எனக்கு சத்து இல்லை, நான் நிறையா சாப்பிடணும். அதாவது மேக்ரோ நியூட்ரியன்ஸுன்ட்டு இருக்குது. சோறு, நம்மளுடைய காய்கறிகள், பழங்கள், பால், இப்படிப்பட்ட மேக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குது. மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குது. Essential fatty acids, essential amino acids, very essential carbohydrates. So இந்த விஷயங்கள் மைக்ரோ லெவலில் நமக்கு மெயினாக வேணுமே ஒழிய மேக்ரோ லெவலில் நிறையா சாப்பிட்றத குறைக்கணும்.
நீங்கள் சாப்பிட்றது ஒரு நாற்பது பர்சன்ட் உடம்பு உடலுக்கு நீங்கள் சாப்பிட்டா போதும். வளர்கிற காலத்தில் சாப்பிட்றது வேற. வயிறு ஃபுல்லாக நான் சாப்பிட்டேன், அறுபது பர்சன்ட் கூட சாப்பிடாதீங்க. ஏதோ ஒரு நாள் ஆசைக்கு வயிறு அறுபது பர்சன்ட் நிரம்புற வர சாப்பிட்டீங்கன்னாலும் எப்பவும் கொஞ்சமாக சாப்பிட்டு பழகுங்க. அது long living and healthy ageing, வியாதிகளை தவிர்ப்பதற்கு அது ஒரு பெஸ்ட் வழி. விரதம் அப்படி நிறையா நம்ம ரிலிஜன்ஸ், எல்லா ரிலிஜன்லையும் விரதம் உண்டு. சாப்பாடை கட்டுப்படுத்துவது, உணவை கட்டுப்படுத்துவது அது ஒரு பெரிய பவர் தான். அதை மறக்காதீங்க. நம்மளுடைய வ உடம்பு வயது ஆகிக்கிட்டே இருக்குது. பிறந்த நாள்லேருந்து வயது ஆகுது தான். ஸோ இந்த வயது ஆகி ஆகி நம்ம எனர்ஜி கூடிக்கிட்டே வரும். ஒரு ஏஜில் நம்ம உடம்பு கொஞ்சம் கொஞ்சம் டிக்ளைன் ஆக ஆரம்பிக்கும். அது எப்போ அப்படின்னா மிட் டுவெண்ட்டீஸ்ன்னு சொல்லலாம். சிலவங்களுக்கு இருபது வயதுகளில் இருந்தே, ஏர்லி டுவெண்ட்டீஸ்லேருந்தே கொஞ்சம் டிக்ளைன் ஆரம்பிக்கும். ஸோ நம்மளுடைய உணவு கட்டுப்பாடு, நம்ம இப்போ டாக்ஸின்ஸ் ரொம்ப ஆயிடுச்சு, பிளாஸ்டிக்ஸ் ரொம்ப ஆயிடுச்சு. ஆண்களுக்கு பெண் தன்மை கொடுப்பதும் பெண்களுக்கு ஆண் தன்மை கொடுக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக்ஸ், அது ஈஸ்ட்ரோஜன் கொடுக்கும். Masculinization of the female fetus and feminization of the male ஃபீட்டஸ்லாம் பிறவியிலிருந்தே நடக்குது. இதெல்லாம் என்வாயன்மெண்டல் டாக்ஸின்ஸ்னால. ஸோ இதிலிருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா சின்ன குழந்தை பருவத்திலேருந்தே நல்ல ஃபுட் டிசிப்ளின் வேணும். பேக்கேஜ்டு ஃபுட்டுக்கு போகாதீங்க, natural உணவு சாப்பிடுங்க, இயற்கையான ஹோல் ஃபுட்டு சாப்பிடுங்க. நிறைய பேர் ஃபுட்டை பிரிக்கிறீங்க. பால்னா அந்த பாலில் பாதி பிரித்து அப்படி இப்படி நம்ம ரொம்ப டிங்கர் பண்ணுறோம், அது நல்லதல்ல அப்படிங்கிறாங்க. எக்கையும் பிரிச்சிடுறோம். எக் வந்து ஒரு ஹோல் ஃபுட்டு, மஞ்சளை தனியாக ஒயிட்டை தனியாக, அது அப்படி தேவையில்லை அப்படிங்கிறது. இப்போ இப்போ விட்டமின் சி அப்படின்ட்டு ஒன்று இருக்குது, ஒரு யூத் விட்டமின். அந்த யூத் விட்டமினை அதோடைய ஹோல் ஃபார்மில் எடுங்க. அதுக்கப்புறம் தேன் சாப்பிட்டு கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க. கார்போஹைட்ரேட்ஸ் வேணும். அந்த கார்போஹைட்ரேட்ஸ் தேனில் இருக்குது. தேன் வந்து ஒரு மருத்துவ குணம் மிக்க ஒரு பொருள். ஸோ இந்த தேனை வந்து நிறையா நம்ம யங்ஸ்டர்ஸ் பண்ணுறாங்க, அதை ஊக்குவிக்கலாம். அந்த தேனை ஒரு பருகி கொள்ளலாம். ஹெல்த்தி ஏஜிங்க்கு உணவிற்கு அடுத்தபடியாக மிக முக்கியமானது உடல் அசைவு. வயதான காலத்தில் நிறைய பேர் எங்கே விழுந்துருவோமோ, தடி மாறிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தே இருப்பாங்க. நிறைய ஆண்கள் நான் பார்த்துருக்கேன், உட்காந்தே இருப்பாங்க. பெண்களாவது அங்கங்கே ஏதோ பண்ணுறோம், சமைக்கோம், ஏதோ க்ளீன் பண்ணுறோன்ட்டு போயிட்டுருப்பாங்க. அதனாலே பெண்கள் ஆண்களை விட ஒரு ஐந்து ஆறு வயதுகள் கூட வாழ்கிறாங்க.
அண்ட் இவங்க கிட்டத்தட்ட ஓரளவு வயதான காலங்களில் ஓரளவு ஆண்களை கம்பேர் பண்ணும்போது ஹெல்த்தியாக இருக்காங்க. ஆண்கள் வந்து நாங்கள் வேலை பார்க்கிறோம் பேர்வழி அப்படின்ட்டு தான் பேர். ஆனால் உட்கார்ந்து ஒரே இடத்தில் அசையாமல் உட்கார்ந்து வேலை பார்ப்பது அதிகரித்து விட்டது. ஸோ அசைவு கொடுக்கணும். லாங் லிவர்ஸ் போய் நீங்கள் எக்ஸசைஸ் நீங்கள் செய்யலாம், வெயிட் ட்ரைனிங் பண்ணலாம், அதெல்லாம் ரொம்ப நல்லது. வாக்கிங் போகலாம். ஆனால் உடல் அசைவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். உங்கள் கால்கள் பலமாக இருக்க, கால்களில் சர்க்குலேஷன் நல்லா ஆகிறதுக்கு, உங்கள் ஜாயிண்ட் நல்லா இருக்கிறதுக்கு ஆண்கள் ஒரு தனி எஃபர்ட் எடுக்கணும். மூமெண்ட், பெண்களும் அசைவு கொடுக்கறது நல்லது. உடல் அசைந்து கொண்டே இருக்கணும். உடல்னாலே என்னது, உயிர்னாலே என்னது, அசைகிறது தான் அதோடைய யுனிக் பாயிண்ட். ஸோ அந்த அசைவு அற்று இல் இருக்காதீங்க, அசைவு கொடுத்துக்கிட்டே இருங்க. நீங்கள் உட்கார்ந்து இருந்தாலும் சில வேளைகளில் நம்ம அசைவற்று தான் இருக்கணும், உட்கார்ந்தே தான் இருக்கணும். லைக் லாங் ட்ராவல் இல்லை, சில இடங்களில் ஒரு வீடு இல்லை உட்கார்ந்து தான் இருக்க முடியும். ஆனாலும் உங்களுடைய சில கை காலை அசைச்சிக்கிட்டு, விரல்களை அசைத்து கொண்டு, ஜாயிண்ட்டை மடக்கி அதை நீட்டிக்கொண்டு, ஸோ அசைவு கொடுக்க வேண்டியது மூன்றாவது முக்கியமான பாயிண்ட்.